பெப்பர் சால்ட்டு, லைட்டாக வெங்காயம், அப்புறம் அப்படி கல்லெண்ணெய் ட்ராப்பு, மசால் பெப்பரு.
ஓகேண்ணா. ஓகே.
கேரளாலேருந்து நீட்டாக சரக்கு இறங்கி உதிரி உதிரி அப்படியே பூ மாதிரி அப்படியே குண்டு மல்லிகைப்பூ சென்ட் எப்படி வர மாதிரி அந்த மாதிரி கொடுக்கணுங்க.
ஓகே ஓகே.
கலக்கினா ரெண்டு முட்டை தான். லைட்டாக சால்ட்டு, லைட்டாக வெங்காயம், மசால் கலந்த பெப்பரு, லைட்டாக மசால் கலந்த பெப்பரு நல்லா கலந்து கொடுத்தா தாங்க கலக்கி. பாருங்க, டபுள் கலக்கி, இண்டிவிஜுவலாக கலக்கி டபுள்.
இதெல்லாம் அது ஃபுல் பாயிலுங்களா?
ஃபுல் பாயிலுங்க, டபுள் ஃபுல் பாயிலுங்க.
டபுள் ஃபுல் பாயிலுங்களா? Okay okay.
நீட்டாக இருப்பார். மிளகுத்தூள் அவரே கேட்குறாப்புல.
அப்படியே இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தள்ளுவண்டி கடைக்கு தான் வந்துருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தள்ளுவண்டின்னு சாதாரண நினைக்காதீங்க. ஒரு 5 ரூபா 6 ரூபா முட்டையை வச்சு ஒரு பல வகையான வந்து டிஷ்ஷஸ்லாம் வந்து இங்கே மேக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம வந்திருக்கோம். எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஓரியன்டல் சர்ச் ரைட் சைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுதந்திர பக்கத்துலேயே நேர்த்து இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. விசிட் பண்ணி பார்க்கலாம். உள்ள என்னென்ன டிஷ் போடுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஆ வாங்கண்ணா.
நான் சொல்றேன், என் பேர் கார்த்திங்க.
உங்க பேர்ண்ணா?
மாசம் கார்த்திங்க.
சரிண்ணா. நீ புத்தாக்கிலே இப்போ இத்தனை வகையும் போடுறீங்க, என்ன பண்ணினா உங்களுக்கு நல்லா இருக்கும்?
முட்டை பொரியாங்க, முட்டை பொரியல், omelette, half boil, full boil, கலக்கி, பன் ஆம்லேட் எல்லாமே இருக்குதுங்க.
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, நான் நம்ம கடை லொக்கேஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
நம்ம கடை லொக்கேஷன் வந்து தினகரன் பேப்பர் ஆஃபீஸ் பக்கத்தில் மாலை மலர் பக்கத்தில் இருக்குங்க கடை.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா ரன் பண்ணீங்களா?
நான் கிட்டத்தட்ட நான் இந்த கடை 40 வருஷமா இருக்கேன். நான் இந்த கம்பெனியில் 9 வருஷமா வேலை செய்கிறேன்.
சரி, நான் நம்ம கடையில் வந்து என்னென்ன வந்து அதிகமாக
முட்டை பொரியல்னா அதிகமாக ஓடுங்க. முட்டை பொரியல் வந்து அதிகமாக ஓடும்.
சரி, நான் அந்த புத்தகம்லாம் வந்து நம்மளே ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம்.
எல்லாமே ஓனர் பர்சன் நம்ம தனியாக
ஆயில் யூஸ் பண்ணாலும் ஆயில்.
வேற கல்லெண்ணெய் தான், கல்லெண்ணெய் தான் பண்ணுறோம், கல்லெண்ணெய் தான் பண்ணுறோம்.
அப்படிங்களா? Okay okay. நம்ம என்ன இப்போ என்ன எனக்கு ஃபோன் தரீங்களா?
நம்மளுக்கு என்ன கேட்டாலும் போட்டு முட்டை பொரியல், பொரியல் போடுங்க, முட்டைங்க.
இல்லை, நம்ம இது எது வேணுமோ அது நம்ம மணியை கொடுக்கணும்.
பணியாரம் இருக்குது, வெங்காயம் மிளகா பணியாரம் இருக்குது. 4 பணியாரம், 4 பணியாரம் 20 ரூபா.
அப்படிங்களா? சரி, நம்ம போட்டு காட்டினா நம்ம சாப்பிட்டு எப்படி சேர்த்து பார்க்கலாம்.
போடுறோம். ஒரிஜினல் தரமான பெப்பர் தாங்க. எஸ்காட்லேருந்து நேராக போனால் தரமாக இங்கே இறக்குறாங்க. பெப்பர் நீட்டாக இருக்குங்க சார்.
இதான் நம்ம கடையில் அதிகமாக சேல்ஸ் ஓடுங்களா?
கடை அதிகமாக சேல்ஸ் ஆகாது. ஒரு நாளைக்கு ஒரு 450 500 மட்டும் சேல்ஸ் ஆகுங்க.
ஓகே. ஆ
நல்லா இம்ப்ரூவ்டாக போயிட்டு இருக்குங்க.
ஓகே.
மாமூலு omelette, half boil, full boil கிடைக்குங்க. இது மாதிரி எல்லாமே நம்ம கடையோட ஃபேவரட்டுங்க. இது எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வந்து இது விரும்பி எல்லாம் விரும்புவாங்க. வெளி மாநிலம் சென்னை, கல்கத்தா, மெட்ராஸ்லேருந்து எல்லா ஊர்லேருந்தும் வராங்க இந்த இது சாப்பிட.
அப்படிங்களாண்ணா?
ஆமாம், ரெகுலராக வராங்க. ஃபோன் ஆர்டர் கூட கிட்டத்தட்ட ஒரு 150 200 ஆர்டர் டெய்லி இருக்குதுங்க.
ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அதையும் நான் பார்க்கணுங்க.
அதனால தான் நம்ம இந்த கடையை விசிட் பண்ணி வந்துருக்குறோம்.
ஆமாங்க, அதான் இப்போ ரெகுலராக வராங்க. முட்டை ஃப்ரை தான் ஸ்பெஷல் நல்லா இருக்குங்க. மசாலா கலந்த பெப்பர் சாப்பிட்டா துடிக்கும் கரங்கள் தாங்க. முட்டை பொரியல், முட்டை பொரியல் போனால் பச்சை மிளகா, வெங்காயங்க.
ஆ ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
நம்ம கடையில் வந்து மாமூலுங்க 2 முட்டைங்க. இதுக்கு மாமூலாக நல்லா விரும்பி கல்லெண்ணெயில் போடுறேங்க.
போட்டு பொரியல் நீட்டாக போட்டு வீட்டில் போகிறது வேறங்க. நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் மாதிரிங்க அது. நீட்டாக ஒரு மசாலா கிசாலா போட்டு அது ஒரு பொரியல் டிஃப்ரெண்டாக நீட்டாக கலர் மாதிரி வருங்க.
ஓ ஓ.
அது மாதிரி பொரியல் வச்சு நீட்டாக அப்படி வரும். பாருங்க பாருங்க, எவ்வளோ பெப்பர் ஹோட்டல்லையும் வேறு போட மாட்டாங்க. நம்ம இடத்துல ஒரு பெப்பர் போட்டு நீட்டாக இந்த பொரியல் போடுறதுங்க. பார்த்தா உதிரி உதிரியாக அப்படியே பூ மாதிரி அப்படி குண்டு மல்லி இப்போ சென்ட் எப்படி வர மாதிரி அந்த மாதிரி கொடுக்கணுங்க நீட்டாக.
Okay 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 okay
அப்பதான் நம்ம கிட்ட அந்த பொரியல் டெய்லி வாங்குறவங்க கரெக்டாக வருவாங்க, ரெகுலர் வாடிக்கையாளர்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 20-30 பொரியல் நீட்டாக ஆர்டர் மூலமா ஓடிட்டு இருக்குது.
okay okay.
அவ்வளோதான்.
இதெல்லாம் அது ஃபுல் பாயிலுங்களா?
Full boil, full boil, double full boil.
double full பாயிலுங்களா?
நம்ம கடையில பூரா ஃபேவரட் பூரா டபுள் தாங்க.
Okay okay.
சிங்கிள்ங்கிற வேலையே இல்லைங்க. நீட்டா இருப்பாரு. மிளகுத்தூள் அவரே கேட்கறாப்ல.
என்னென்ன போடுறீங்க?
ஆம்லேட், ஆம்லேட்டுங்க.
ஓகே.
ஸ்பெஷல் ஆம்லேட் டபுள் போடலாம், சிங்கிள் போடலாம். ஆம்லேட்டுங்க. முட்டை கூட நோரி உங்களுக்கு நான் கலக்கி அடுத்தது கலக்கி இருக்கு.
வாங்கி
காரணம்
இது நம்ம கலக்கிங்கண்ணா.
கலக்கி டபுள் கலக்கி தாங்க. நம்ம கடையோட எல்லாமே டபுள் கலக்கி தாங்க.
Okay okay okay.
கலக்கி டபுள் தான், ஃபுல் பாயில் டபுள் எல்லாம் கம்மி தாங்க.
அண்ணா, ப்ரைஸ்லாம் என்னென்ன ரேட் நமக்கு வருது?
விலை பத்தி பாருங்க, எல்லாமே விலை கம்மி தான். ஆம்லேட் 20, கலக்கி 20. ஹோட்டல்ல வாங்கினா அது 25 ரூபா ஒரு கலக்கி சொல்லுவாங்க. நம்ம கடையில கலக்கி ஒரு கலக்கி 20 ரூபா தான் டபுள் வாங்கினாவே.
டபுள் ஒன்று 20 ரூபா தான்.
ஆமா, டபுளே 20 ரூபா தான். பாருங்க, டபுள் ஆம்லேட் முட்டை பிரே 30 ரூபாங்க.
முட்டை ஃப்ரை எவ்வளோண்ணா? பரவாயில்ல, பரவாயில்ல. ரெண்டு முட்டை போட்டு பெப்பரு.
அப்படியே மிளகு தூள் எல்லாம் போட்டு கம்பெனி ரேட்டு தாங்க அதெல்லாம். முட்டையே கடையில வாங்கினா இன்னைக்கு 7 ரூபாங்க. இது நம்ம பிரே கல் சிலிண்டர் எல்லாம் போட்டு டிஸ்பேச் பண்ணி நம்ம நீட்டாக கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
ஜனங்க வரதுக்கோசரம்.
இன்னும் பணியாரம் தான் நம்ம கேட்டோம், இல்லைன்ட்டீங்க.
பணியாரம் வந்து கொஞ்ச நேரத்தில் ரெடியாக இருங்க. பணியாரம் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆள் இல்லை, அதனால கொஞ்சம் நேரம் இதாயிரும்.
ஓகே ஓகே
கலக்கி டபுள் கலக்கி ஆம்லேட்டு எல்லாம் மெயின் ஒரு ஆஃப் ஆயில்ங்கிறது ஒன்று தான். ஒரு ஆயில் தான் ஒரு ஆஃப் ஆயில்.
ஓகே.
நம்ம கடையோட ஃபேவரட் ஒரு ஆஃப் ஆயில். டபுள் வந்து ஃபுல் பாயில் கலக்கி தான் தரேன். ஆஃப் ஆயில் சிங்கிள் தான்.
முட்டை ஃப்ரையும் கலக்கி போட்டு வச்சுருக்கான், டேஸ்ட் பண்ணுறோம். கலக்கி கொடுத்துருக்காங்க, கலக்கி டேஸ்ட் பண்ணும்போது சூப்பராக நல்லா காரமாக இருக்கும், சூடாக இருக்கு. நம்ம டபுள் கலக்கி நாங்கள் வேற இப்போ ஃப்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணுவோம். கடல் வாசம் நல்லா சூப்பராக அடிக்கும். நல்லா ஆயில் நல்லா ஃப்ரை பண்ணி தராங்க. பாருங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
இது நம்ம வந்து இன்னைக்கு பணியாரத்துக்கோசரம் தான் வந்தோமே. இன்னைக்கு கேஸ் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு பணியாரம் தீர்ந்து வச்சிருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு மஸ்ட் ட்ரை வந்து சூப்பராக வந்து விசிட் பண்ணலாம். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காந்தி சிலை பக்கத்துல, தினகர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது. வந்து விசிட் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது. உண்மையுமே சொல்றேன், ஒரு நாலஞ்சு டிஷ் மேலே வச்சிருக்காங்க. பணியாரம் சுட சுட கொடுக்குறாங்க. என்ன பணியாரம் நல்லா ஊற்றி சாம்பார் காரசாரமா இருக்குது. ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கலாம். Tata, bye by.